அனைவருக்கும் இந்திய விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்களோடு இன்றைய பொருள் புதிது பகுதியை தொடங்குகிறோம். இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தமிழர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது, எப்படி கொண்டாடப்படுகிறது, யாருடைய பங்களிப்புகள்லாம் இன்னும் கவனத்திற்கு வராமல் இருக்கிறது என்றெல்லாம் தான் இன்றைக்கு நாம் பேசியிருக்கிறோம். இந்திய விடுதலை போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணற்ற தமிழர்கள் தங்களுடைய வாழ்வை, உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், நாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே யாரெல்லாம் இப்படி பெரும் பங்காற்றிருக்கிறார்கள் என்பதை விடுதலை வேள்வியில் தமிழகம் என்கிற ஒரு வரலாற்று ஆவணத்தை இரண்டு பாகங்களாக தொகுத்தவர், மூன்றாவது பாகத்தை உருவாக்கி கொண்டிருப்பவர், ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையினுடைய தலைவர், தியாக தீபங்கள் நூலினுடைய ஆசிரியர், ஜீவாவினுடைய விடுதலை பொன்விழா மலர் குழுவினுடைய ஆசிரியர், இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் என்று பன்முக ஆளுமையாக விளங்குகிற திரு ஸ்டாலின் குணசேகரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம் சார்.
இன்றைக்கு இந்திய விடுதலை திருநாளில் நாம் சந்திக்கிறோம். இந்திய விடுதலை வேள்வியில் தமிழ்நாடு, தமிழர்களுடைய பங்களிப்பு என்பது மிக அளவிட முடியாத அளவிற்கு அதிகமாக இருக்கிறது. இப்போ விடுதலை வேள்வியில் தமிழகத்தினுடைய பங்களிப்பு என்பது, நீங்கள் இரண்டு நூல்களை தொகுத்து கொடுத்துருக்கீங்க, மூன்றாவது நூல் உருவாகி கொண்டிருக்கிறது, மூன்றாவது பாகம் உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் பார்வையில் முதல் கட்டமாக சுருக்கமாக விடுதலை வேள்வியில் தமிழகம் என்பது குறித்து சொல்லுங்கள்.
விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள் பங்கு இது குறித்த நூல் நம்முடைய நூல் வெளியாகி சரியாக கால் நூற்றாண்டு ஆகப் போகிறது. ஏனென்றால் அது பொன் விழாவுக்காக, அந்த பொன் விழா காலகட்டத்தில் அத்தகைய சிந்தனை தோன்றி ஒரு புத்தகத்தை, ஒரு ஆவணத்தை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தோடு வட மாநிலங்களில் இருக்கிற ஆவண காப்பகங்கள், நூலகங்கள், அப்போது நிறைய விடுதலை போராட்ட வீரர்கள் உயிரோடு இருந்தார்கள். கேப்டன் லக்ஷ்மி அவர்கள் கான்பூரிலே சந்தித்தோம். இது போன்ற பலரையும் பல இடங்களிலே சென்று சந்தித்து அவர்களிடத்திலே உரையாடி அவர்களிடத்திலே நேரடியான முறையிலே தரவுகளை பெற்று அதற்கு பிறகு வரலாற்று பேரறிஞர்கள், வரலாற்று வல்லுநர்கள் இவர்கள் பலரிடத்திலே தலைப்புகளை தனியாக தயாரித்து கொடுத்து அது ஒரு பெரிய தொகுப்பு நூலாக கொண்டு வரப்பட்டது விடுதலை வேள்வியில் தமிழகம். விடுதலை போராட்டத்தில் ஏதோ தமிழ்நாடு வலுவாக பங்கேற்காதது போல ஒரு தோற்றம் ஒரு காலத்திலே நிலவி கொண்டிருந்தது. ஆனால் நிச்சயமாக ஆழமாக போய் பார்த்தால் விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள் பங்கு வலுவான பங்காக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லணுமா, 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் புரட்சி, நீங்க 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் கலகம் என்று ஆங்கிலேயர்களால் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்லப்பட்ட, அதற்கு பிறகு இந்திய வரலாற்று அறிஞர்களால் அது சிப்பாய் புரட்சி என்று சொல்லப்படுகிற அது அந்த போராட்டம் தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்று இன்றளவும் கூட பாட புத்தகங்களே இருக்கிறது. First war of Indian independence என்று நம்முடைய குழந்தைகள் பாட புத்தகத்திலே படிப்பது கூட 1857 சிப்பாய் புரட்சியைத்தான். சிப்பாய் புரட்சியை ஒன்றும் குறைத்து மதிப்பிட முடியாது, அது மகத்தான போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டத்திற்கு ஏறத்தாழ ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு, 50 ஆண்டுகளுக்கு முன்பே 1806ஆம் ஆண்டு வேலூர் புரட்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த வேலூர் புரட்சியை நாம் நிச்சயமாக ஆழமாக ஆய்வு செய்து பார்த்தால், அதை ஆய்வு செய்தவர்கள் இருக்கிறார். டாக்டர் பி சின்னையன் என்று சொல்லக்கூடிய வரலாற்று பேராசிரியர், பிற்காலத்தில் தமிழ் பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக கூட இருந்தவர், வரலாற்று துறை தலைவர். அவருடைய PhD தீசிஸே தி வேலூர் மியூட்டினி 1806 என்பதுதான். ஆகவே அவருடைய PhD thesis மட்டுமல்ல, அவர் வாழ்நாள் ஆய்வாக இதை செய்திருக்கிறார். செய்து மிகச்சிறந்த ஆய்வு புத்தகத்தை ஆங்கிலத்திலே எழுதி கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இது போன்ற பலர் ஆய்வாளர்கள் எழுதியிருக்கிறார்கள் அந்த வேலூர் புரட்சியை பற்றி. ஒரு 5-6 மணி நேரம் மட்டும் நடைபெற்ற அந்த புரட்சி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல், குறிப்பாக இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் இணைந்து நடத்திய ஒரு பெரும் போராட்டம். அது ஒரு மகத்தான போராட்டம். 1857க்கு ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு போராட்டம் என்று சொல்லலாம். அதற்கு முன்பு 1800 1801 நடைபெற்ற கோவை புரட்சி, அது டாக்டர் கே ராஜையன் என்று சொல்லக்கூடிய இந்திய அளவிலே ஒரு மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வரலாற்று ஆய்வாளர். அவர் நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவர். அவர் தன்னுடைய அசைக்க முடியாத ஆதாரங்களோடு தி சவுத் இந்தியன் ரெபெல்லியன் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதினார். 12 ஆண்டு காலம் அரிதின் முயன்று எழுதப்பட்ட 1970களில் வெளிவந்த ஒரு புத்தகம் தி சவுத் இந்தியன் ரெபெல்லியன், தென்னிந்திய புரட்சியாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அது பாளையக்காரர்கள் கட்டபொம்மனில் இருந்து இன்னும் எத்தனையோ பாளைய மருது சகோதரர்களை இருந்து இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து எப்படி தென்னிந்தியாவிலே ஒரு வியூகத்தை வகுத்து ஆங்கிலேயர்களை அப்புறப்படுத்துவதற்கான முறையிலே கோவையை மையமாக வைத்து சின்னமலையிலே தொடங்கி அத்தனை பேரும் சேர்ந்து எப்படி போராடினார்கள் என்பதை மிகப்பெரிய ஒரு ஆவணமாக உருவாக்கி இருக்கிறார். ஆகவே விடுதலை போராட்டத்தில் அப்போது இருக்கிற தலைமை மட்டுமல்ல, அதற்கு பிறகு 1885 காங்கிரஸ் பேர் இயக்கம் தோன்றியது. அதற்கு பிறகு அரசியல் ரீதியாக நடைபெற்ற போராட்டத்திலே கூட ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்தான் முதல் முதலாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை மையமாக வைத்து மேடை பேச்சை தமிழ்நாடு பூராவிலும் வலம் வந்து மேடை பேச்சின் மூலமாக ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் டாக்டர் ஜி சுப்பிரமணிய ஐயர். அவர்தான் ஹிந்து பத்திரிகையை தொடங்கியவர், சுதேசமித்திரன் பத்திரிகையை தொடங்கியவர். இப்படி பாரதியினுடைய இதழியல் குருநாதராக திகழ்ந்தவர். அதற்கு பிறகு பார்த்தால் வஉசி தான் நம்முடைய தென்னிந்திய போராட்டத்திற்கு மையப்புள்ளியாக திகழ்ந்திருக்கிறார். தென்னிந்திய திலகர் என்று கூட வர்ணிக்கப்பட்டவர் அவர்.
சுதேசி கப்பலை இயக்கி பொருளாதார ரீதியாகவும் ஒரு வணிக கப்பலை இயக்க முடியும் என்று ஆங்கிலேயர்களை அச்சமடைய வைத்ததும் வஉசியினுடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். நீங்கள் குறிப்பிட்டீங்க 1857 சிப்பாய் கழகத்தை தான் முதல் சுதந்திர போராட்ட வரலாறாக நம்ம படிக்கிறோம்.
ஆமா, அப்ப
ஆனால் 1806லேயே வேலூர் புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு முன்னதாக 1780களிலேயே சிவகங்கை வேலு நாச்சியார் ஒரு போரை முன்னெடுக்கிறார், மருது சகோதரர்களை திப்பு சுல்தான் எல்லாம் இழைத்து.
கட்ட ஆமா.
அதற்கு முன்னதாக 1755களிலே 1750களில் சிப்பாய் கழகத்திற்கும் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பூலித்தேவனுடைய போராட்டம் என்பது இருக்கு.
ம் ம்
ஆனால் வரலாற்றில் 100 ஆண்டுகளுக்கு முதல் சுதந்திர போராட்டம் நடைபெறுகிறது என்று நாம் வரலாற்றில் படிக்கிறதுக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இங்கே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக விடுதலை போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அது ஏன் வரலாற்றிலே பரவலாக பதிவு செய்யப்படவில்லை? இன்றைக்கு நாம் படிக்கிறோம், கிடைச்சிருக்கு, பாடப்புத்தகத்தை கடந்து நாம் படிக்க வேண்டியிருக்கு.
அது அது கண்டிப்பாக அந்த வரலாற்று உணர்வு நமக்கு வேண்டும். முதல்ல வரலாற்று உணர்வு என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது முதல்ல ஃபர்ஸ்ட். ஏன்னா இப்ப தோண்ட தோண்ட வரலாறு வளரும் சக்தி படைத்தது. வரலாறு வந்து ஒரே மாதிரி நின்று கொண்டிருக்காது, அது வளரும் தன்மை உள்ளது. எப்படி என்றால் புதிது புதிதாக கண்டுபிடிக்க, உதாரணமாக கீழடி என்ற வரலாற்று இது வர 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 தமிழருடைய வரலாறு இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது. இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 3000 வருஷத்துக்கு முன்னாடி என்று பின்னோக்கி வரலாற்று பெருமிதம் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது அல்லவா? அதுபோல வரலாற்றை நாம் கண்டறிதல் வேண்டும், வரலாற்றை கண்டறிதல் ஆவணப்படுத்துதல் வேண்டும். அந்த பணியை அவ்வாறாக செய்யப்படவில்லை. முதல்ல அப்படியே செய்யப்பட்டிருந்தாலும் அது பிரபலப்படுத்தப்படவில்லை. வடநாட்டிலே இருப்பவர்கள் அதை ஆவணப்படுத்தியும் இருக்கிறார்கள், அதை அவர்கள் பெரிதாக செய்தது போல் செய்திருக்கிறார்கள், அதை மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் வங்காளத்தில் தோன்றிய தலைவர்களையோ பகத்சிங் போன்ற பஞ்சாபில் தோன்றிய தலைவர்களையோ நாம் மறுக்க இயலாது. ஆனால் நம்முடைய தமிழ் மண்ணில் தோன்றிய மகத்தான விடுதலை போராட்ட நிகழ்வுகளையும் விடுதலை போராட்ட வீரர்களுடைய பங்களிப்பையும் மறுக்கவோ மறக்கவோ கூடாது. அது பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இப்போது ஓரளவுக்கு அது பதிவாகி இருக்கிறது. இன்னும் மேலும் இன்னும் பதிவாக வேண்டியதும் இருக்கிறது. பதிவாக பதிவாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் அதை பதிவு செய்தீர்களோ உங்களுடைய பணி பங்களிப்பு என்பது மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்கள் என்றால் பூலித்தேவன் தொடங்கி மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை என்று மிகப்பெரிய மன்னர்களுடைய சார்ந்த வரலாறு இருக்கிறது. ஒண்டி வீரன், வெண்ணிக்காலடி, குயிலி உள்ளிட்ட ஒரு பெயர்கள்லாம் படிக்கிறோம். அதற்கு பிறகு என்று பார்க்கின்ற பொழுது பாரதியார், வஉசி, திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா என்று படித்துக் கொடுக்கிறோம். இவர்கள் பெயர்களெல்லாம் ஓரளவுக்கு வரலாற்றை படிக்கிறவர்களுக்கு தெரியுது. இவர்களையும் கடந்து இன்னும் மக்கள் அவர்களுடைய பெயர் கூட உச்சரிக்கப்படாத அல்லது யாருக்கும் தெரியாத சாமானியர்களுடைய அர்ப்பணிப்பும் பங்களிப்பும் என்பது மிக அளப்பரியதாக இருக்கிற சூழலில் அதுபோன்ற சாமானியர்களை தங்கள் நூலில் தொகுத்திருக்கிறீர்களா? அவர்கள் பற்றி யாராவது குறிப்பிடுங்க.
இந்த இரண்டு அம்சங்கள் இருக்கிறது. முக்கியமான ஒரு தலைவர்கள் என்ற கோணத்தில் இருந்த, தலைமை பீடத்தில் இருந்த மக்களை திரட்டி அந்தந்த பகுதிகளுக்கு தலைமையேற்று அந்த போராட்டத்தை நடத்தியவர்கள் என்பது ஒரு பக்கம். அவர்களெல்லாம் தலைவர்களாக விளங்கி இருக்கிறார்கள், மகத்தான தலைவர்களாக. அதை நாம் மறுக்க இயலாது. அதே சமயத்திலே அந்த தலைவர்களுடைய கட்டளைக்கிணங்க அல்லது அறைகூவலுக்கிணங்க அந்தந்த பகுதிகளிலே மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வீரர்கள் உருவாகி இருக்கிறார்கள். ஒரு அடித்தளத்தில் இருந்த விடுதலை போராட்ட வீரர்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சம்பவங்களை சொல்லலாம், ஆயிரக்கணக்கான சம்பவங்களை, சிறு சிறு சம்பவங்களை சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஆய்வே அது சம்பந்தப்பட்டதுதான். அது இதையெல்லாம் புறக்கணித்து விட்ட ஆய்வல்ல. இந்த தலைவர்களுடைய அத்தனை அம்சங்களை உள்ளடக்கி கொண்டு அதே சமயத்திலே அந்த சாமானியருடைய பங்களிப்பு அது பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது. அதுதான் நம் முழுக்க முழுக்க ஆதாரத்தன்மையோடு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் உதாரணத்துக்கு 1 2 வேண்டுமானால் சொல்லலாம். 1939 அந்த திரிபுரா காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு நடைபெற்றது. அது மிகப்பெரிய அளவுக்கான மாநாடு நடைபெற்றது. தேசிய அளவிலே ஒரு பெரிய எழுச்சி உருவாக்கியது. அப்போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். 1885 பம்பாயிலே நடைபெற்ற மாநாட்டை நாம் அறிவோம். அதன் முதல் ஆட்டோவான் ஹியூம் வெள்ளையன் அவரது தலைமையிலே நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு 1885, 1885. அதற்கு பிறகு 1886 ஒரு மாநாடு நடக்கிறது, 1987 ஒரு மாநாடு நடக்கிறது. இப்படி நடக்கிறது. 1939 நடைபெற்ற அந்த திரிபுரா காங்கிரசிற்கு இந்த கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 2 இளைஞர்கள், ஒரு சாதாரண கிராமம் கண்ணம்பாளையம் என்று சொல்லக்கூடிய கிராமம், அந்த கோயம்புத்தூர் நகரத்திற்கு ஒட்டி கூட அது கிடையாது, இன்னும் வெகு தூரம் தள்ளி இருக்கிறது, பல கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன குக்கிராமம். இப்போதே அது கிராமத்தின் சாயல் இருக்கிறது, அப்போது இன்னும் குக்கிராமமாக இருந்திருக்கிறது. அந்த கிராமத்திலே இருந்து KV Ramasamy என்ற ஒரு இளைஞரும் இமானுவேல் என்று சொல்லக்கூடிய இன்னொரு இளைஞரும் அந்த மாநாட்டிற்கு சைக்கிளில் செல்ல வேண்டும் என்று சைக்கிளில் புறப்படுகிறார். அந்த திரிபுரா மாநாட்டுக்கு செல்ல வேண்டும், சைக்கிளில் புறப்படுகிறார். புறப்படுகிற இடம் அந்த குக்கிராமத்திலே இருந்து. உடனே அந்த கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள், அவங்களாம் படித்தவர்கள் அல்ல, மிகப்பெரிய பட்டதாரிகளோ வழக்கறிஞர்களோ இப்படியெல்லாம் அவர்கள் இருக்கவில்லை. அந்த ஊரில் அப்படி ஒருவரும் இருந்ததாக தெரியவில்லை. இந்த KV Ramasamy தான் முதல் மனிதராக இருக்கிறார். அவர் தந்தையார் தான் அதை தோற்றுவித்தவர். அந்த பகுதியிலே காங்கிரஸ் இயக்கத்தின் தொடக்க புள்ளியாக இருக்கிறார். அவர்கள் இன்னும் பெரிய படித்தவர்களும் இல்லை. அவர்கள் சைக்கிளிலே புறப்படுகிறார்கள். கடைசியில் என்ன ஆயிற்று என்றால், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஒரு 78 விவசாயிகள் 78 வண்டிகளை, அதாவது ரட்டமாட்டு வண்டிகளை பூட்டி கொண்டு வந்து, கட்டை வண்டிகளை பூட்டி கொண்டு வந்து, அந்த 78 வண்டி நிரம்ப ஆட்கள், எப்படி லாரி நிறைய ஆட்களுக்கு வந்திருப்பாங்க, பஸ் நிறைய ஆட்களுக்கு வந்திருப்பாங்க இந்த காலத்துல, அதுபோல அந்த கட்டை வண்டியில் ஒரு வண்டியில 20 பேர் 30 பேர் என்று வண்டி நிறைய ஊர் மக்கள் ஆணும் பெண்ணுமாக குழந்தை குட்டியுமாக அமர்ந்து கொண்டு அந்த 2 பேர் சைக்கிள்ல புறப்படுகிறார்களே, திரிபுராவுக்கு புறப்படுகிறார்களே, கதற்குள்ள அணிந்து புறப்படுகிறார்களே, கையிலே மூவர்ண காங்கிரஸ் கொடியை பிடித்து புறப்படுகிறார்களே, வந்தே மாதரம் என்ற முழக்கம் போட்டு புறப்படுகிறார்களே, அந்த புறப்படுகிற இளைஞர்களை வழி அனுப்புவதற்காக ஒட்டுமொத்த கிராமமே செல்கிறது. ஏன் ஆச்சரியப்படுவீர்கள்? இது அது அப்படியே பதிவாகி இருக்கிறது. அந்த காலத்திலே நல்ல வேளையாக அங்காங்கு அங்காங்கு பதிவே செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் தான் அதற்கு பிறகு திரிபுரா சென்று வந்தார்கள், அது பெரிய விஷயம் இல்லை. அதற்கு பிறகு வந்த பிறகுதான் அந்த கோயம்புத்தூர் விமான தள தகர்ப்பு போராட்டம் என்று சொல்லக்கூடிய 1942 நடைபெற்ற வெள்ளையனை வெளியேறு இயக்கம், அதிலும் இந்த KV Ramasamy உள்ளிட்ட NG Ramasamy உள்ளிட்ட NGR என்று அழைப்பார்கள் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர், அப்புறம் ரொம்ப வாட்டச்சாட்டமான இளைஞர், இவங்க மாதிரி ஒரு 10 பேர் சேர்ந்துதானே கோவை விமான தளத்தை தகர்த்தார்கள். கோவை விமான தள தகர்ப்பு போராட்டம் என்பது பிரம்மாண்டமான போராட்டம். அதிலே கிராமத்து மக்கள் அத்தனை பேரும் பல்லாயிரக்கணக்கான பேர் பங்கேற்றார்கள். தீ பந்தத்தோடு பங்கேற்றார்கள். சாதாரண தீ பந்தத்தை கையில வைத்துக் கொண்டு பெட்ரோமாக்ஸ் லைட் கூட அந்த காலத்துல கிடையாது. ராத்திரி நேரத்தில் 10 மணிக்கு மேல் அந்த கோவை விமான நிலையத்தை தகர்ப்பதற்காக தீப்பந்தத்தை எரிந்து, அதுவும் அந்த கவுன்கல் என்று கிராமத்திலே சொல்லுவார்கள். அந்த கல், அந்த கவுன்கல் என்றால் சின்ன கல் தீப்பந்தம் வைத்து அதை ஒரு தலையில சுற்றி தூக்கி வீசுவார்கள். குருவி அடிப்பதற்காக வைத்திருப்பார்கள். அந்த கவுன்கல்லிலே அந்த சின்ன வெடிகுண்டு மாதிரி வைத்து அந்த கோவை விமான தளத்தை தகர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கு பிறகு கைதானவர்கள் பலர், சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டவர்கள் பலர். அந்த ஒட்டுமொத்த கிராமத்திற்கே உடனே திமிரு வரி என்ற வரி போடப்பட்டது. 48 மணி நேரத்தில் அந்த வரியை அந்த கிராமத்து மக்கள் அத்தனை பேரும் கட்ட வேண்டும் என்று கட்டளை ஏற்பட்டது. 48 மணி நேரத்தில் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, திமிர் வரி கட்ட வேண்டும் என்று வெள்ளையர்கள் இந்த திமிர் வரியை அந்த ஒட்டுமொத்த மக்களிடத்திலே போட்டார்கள். பங்கேற்ற மக்களிடத்திலே மட்டுமல்ல. அங்குதான் முதல் முறை ரயில் கவிழ்க்கப்பட்டது. அந்த கண்ணம்பாளையம், இருகூர் என்ற 2-3 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அந்த ரயிலை கவிழ்த்தார்கள், விமான தளத்தை தகர்த்தார்கள். அது 42 போராட்டம் எழுச்சிகரமாக நடைபெற்றதுல வெள்ளையனை வெளியேறு போராட்டம். அந்த போராட்டத்தில் நான் இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏன்னா சாமானியர்களுக்கும் சாமானியர் எப்படி சொல்லலாம், இதெல்லாம் 42 1908லேயே இது இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில வந்திருக்கிற ஒரு பேப்பர்ல வந்திருக்கிற நல்ல ஹெட்லைன் நியூஸ் அது இன்னைக்கு இருக்கு, ஆவணமா இருக்கு, நம்ம கையில வச்சிருக்கோம் அந்த ஆவணத்தை. என்னன்னா, பார்பர் ரெஃப்யூசஸ் டு ஷேவ், இதுதான் தலைப்பு. என்னவென்றால் ஒரு சவர தொழிலாளி சவரம் செய்ய மறுக்கிறார். ஏன் யார் என்றால் ஒரு ஐயங்கார் இருக்கிறார், அவர்தான் வந்து மிகப்பெரிய ரங்கசாமி ஐயங்கார் என்பது அவரது பெயர். அவர் மிகப்பெரிய நீதிபதி, நீதிமன்ற உறுப்பினராக விளங்கக்கூடியவர், வெள்ளையர்களுடைய ஆதரவாளராக இருந்தார். அவருக்கு சவரம் செய்து கொண்டிருக்கிறார். 1908ஆம் ஆண்டு அப்போது எவ்வளவு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, வஉசியால் ஏற்படுத்தப்பட்ட சுதேசி எழுச்சி. அப்போ சவரம் செய்து கொண்டிருக்கிற போது ஏதோ பேச்சுவாக்கில் சவரம் செய்யப்பட்டு கொண்டிருந்த ரங்கசாமி ஐயங்கார் ஒரு சின்ன ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்கிறார். உடனே சவரம் செய்வதை நிறுத்திவிட்டு இந்த சவர தொழிலாளி, என்ன நீங்க தேசியவாதிகளை எதிர்ப்பவரா என்று ஒரு கேள்வி கேட்கிறார் ஐயங்கார். ஐயங்காரிடத்துல கேள்வி கேட்பதென்றால் அந்த காலத்துல எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க என்ன தேசியவாதிகளை எதிர்ப்பவரா? இதுதான் அவர் கேட்ட கேள்வி. ஆமாம் என்கிறார். அப்படியானால் அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் சவரம் செய்வதில்லை என்று பாதியில் சவரத்தை நிறுத்திவிட்டு போய்விடுகிறார். இதைத்தான் அடுத்த நாள் இந்து பேப்பர்ல பார்பர் ரெஃப்யூசஸ் டு ஷேவ், இது 1908ஆம் ஆண்டு. இது வரைக்கும் அந்த செய்தித்தாள் அப்படியே இருக்கிறது, நம்மிடத்துல ஆவணமாக வைத்திருக்கிறோம். சரி, பரவாயில்லை. 1930இல் எத்தனை ஆண்டு, 22 ஆண்டுகளுக்கு பிறகு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். அந்த உப்பு சத்தியாகிரகத்துல வைரப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு சவர தொழிலாளி, அந்த சவர தொழிலாளி என்ன சொல்கிறார் என்றால், நான் இந்த உப்பு சத்தியாகிரக சமயத்திலே காவல்துறை கரடுமுரடாக நடந்து கொண்டார்கள். பல்லாயிரக்கணக்கான பேரை உப்பு சத்தியாகிரகத்திலே அகிம்சாவாதிகளை அடித்து நொறுக்கினார்கள், காயப்படுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள். ஆகவே நான் இனிமேல் அரசாங்க ஊழியர் எவருக்கும் சவரம் செய்வதில்லை என்று அவர் மட்டும் முடிவெடுக்கவில்லை, எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்து விட்டார். அந்த பகுதியில் யாரும் யாருக்கும் அந்த துணி துவைப்பவர் துவைப்பதில்லை. இதெல்லாம் வரலாறு. அப்படி செய்கிற போது யாரோ ஒருவர் சிவில் ட்ரெஸ்ல யூனிஃபார்ம் இல்லாம ஒரு காவலர், அது ஒரு உளவுத்துறை சார்ந்த காவலர், ஏனென்றால் அவரை பார்த்தா தெரியாது, அவர் வந்து சவரம் செய்வதற்காக வந்து கொண்டார், சவரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது இந்த வைரப்பன் என்ற அந்த இளம் 20 வயது அந்த இளைஞருக்கு இந்த செய்தி தெரிய வருகிறது. நீ யார் சவரம் செய்து கொண்டிருக்கிறாயோ அவர் ஒரு அரசு ஊழியர், அவர் ஒரு காவலர், அவர் சீருடையில் இல்லை என்ற செய்தி வந்தவுடன் அந்த முகச்சவரம் செய்து கொண்டிருக்க மட்டுமல்ல, கட்டிங் பண்ணிட்டு இருக்கார், ஹேர் கட் பண்றார். அதை பாதியில நிறுத்திவிட்டு போனார். ஷேவ் பண்ணல, ஹேர் கட் பண்ணி கொண்டிருக்கிறார், போறார். போன உடனே உடனே ஒரு கோபம் வந்து விட்டது காவலருக்கு. ஓ, எனக்கே நீ பண்ண மாட்டையா? உடனே அங்க இருக்கக்கூடிய காவல்துறை இடத்துல கொண்டு போய் ஒரு புகாரை கொடுக்கிறார். கைது செய்யப்படுகிறார், நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறார். இதெல்லாம் நீதிமன்ற வாக்குமூலத்திலே இருக்கிறது. இப்ப நீதிமன்றத்திலே போய் கேட்டபோது நீதிபதி கேட்கிறார், என்ன நீ காசு வாங்கி கொண்டால் யாருக்கு வேண்டுமானாலும் செய்ய வேண்டியதானே? இல்லையா, நாங்கள் இப்படி ஒரு முடிவு செய்திருந்தோம், எனக்கு தெரியாது, இவர் சாதாரண உடையிலே வந்திருந்தார், தெரியாமல் நான் பாதி செய்து விட்டேன், அதுக்கு பிறகு நான் கேள்விப்பட்டேன் என்று அந்த வைரப்பன் சொல்கிறார். அப்படியெல்லாம் நீ பாதி நிறுத்திவிட முடியாது, நீ முழுக்க செய்ய வேண்டியதுதான். நீ முடிவெட்டுவதென்றால் முழுமையான முடிவெட்டுகிற உன் கடமையை முழுமையாக செய்ய வேண்டும். நீ பாதி நிறுத்தி பெற்று உனக்கு உரிமை இல்லை என்று கொஞ்சம் வேகமாக நீதிபதி நீதிமன்றத்திலேயே கேட்கிறார். அப்படிங்களா சாமி என்று சொல்லிவிட்டு அந்த சவரம் செய்யும் கத்தியோடு வைத்திருக்கிற அந்த சின்ன பெட்டி இருக்கிறது அல்லவா, அது பக்கத்திலே இன்னொருவர் வைத்துக் கொண்டிருந்திருக்கிறார். நீதிமன்றத்திலேயே அந்த பெட்டியிலே நின்று கொண்டிருக்கிற போதே அந்த சவர பெட்டியை கொஞ்சம் கொடுங்கள் என்று தன் நண்பர் கொண்டு வந்தவரிடத்திலே வாங்கி அப்படியே பவ்யமாக நீதிமன்ற மேசையிலே வைக்கிறார். சாமி, நீங்க வேண்டுமானால் அதை செய்யுங்கள், நான் செய்ய முடியாது என்கிறார். எண்ணி பாருங்கள், 6 மாத கால கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது அவருக்கு. சரி, இந்த கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டதை எதிர்த்து வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தினாரே மிகத்தான மாமனிதர், தலைமையேற்று நடத்தியவர் அவர்தானே. அந்த பகுதியிலே தலைமை வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் இன்னொரு இடத்திலே ஒரு ஒலிபெருக்கி மூலமாக அல்லது ஒரு மிகப்பெரிய கண்டன கூட்டத்திலே உரையாற்றுகிறார். 6 மாத காலம் சவரம் செய்ய மருத்துவனுக்கு தண்டனையா என்று பேசுகிறார். பேசியவுடன் அவருக்கு மறுபடியும் 6 மாத காலம் பேசியதற்காக தண்டனை விதிக்கப்படுகிறது. நான் இந்த இடத்திலே சொல்லுவது என்னவென்றால், இப்படி சாமானியர்கள் ஒருவர் 2 பேர் அல்ல. நான் அப்படி சொன்னா கிராமம் கிராமமாக சொல்லலாம்.
இப்போ கும்பகோணம் முருகேசன் உள்ளிட்டவரெல்லாம் சொல்லுவாங்க
ஒரு கிராமத்தில் 30 பேர் வரிசையாக சொல்லலாம். நிறைய பேர் இந்த மாதிரி சின்ன சின்ன, ஏன்னா ஒரு இதே மாதிரி உதாரணங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை.
நிறைய.
ஒரு சோறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இது மாதிரி உதாரணங்கள் நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நாம் விடுதலை வேள்வியில் தமிழகம் புத்தகத்திலையும் இப்போது தினசரி தினமணியிலே தினசரி ஒரு கட்டுரை எழுதி வந்தேன். 175 நாட்களுக்கு 75ஆம் ஆண்டை முன்னிட்டு தினசரி ஒருவரை பற்றி இப்போது புத்தகமாக வர இருக்கிறது, தமிழக தியாக தீபங்கள் என்று. இத்தகையோரைத்தான் தேடி தேடி படித்து ஆதாரங்கள் வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏதோ கதை போல் எழுதுவதல்ல.
இப்போ நீங்கள் ஆவணங்களை தேடி நீங்கள் நிறைய பயணப்பட்டிருக்கீங்க. ஒரு ஒரு இந்த இரண்டு இவ்வளவு தொகுப்புகளை கொண்டு வர்றது என்பது ஒரு நீண்ட நெடிய பயணம். அந்த பயணத்திலே நீங்கள் ஆவணங்களை ஆதாரங்களை தேடி தேடி சேகரித்து அதிலிருந்து ஒரு தேனி போல ஒரு பெரும் ஆவணத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதில் இன்னும் அகிம்சை வழியினால் நம்ம இந்தியாவுடைய சுதந்திரம் பெரிதாக பெற்றதாக நாம் பேசப்பட்டாலும் கூட நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவ கட்டமைப்பு என்பது மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. 40களிலேயே நாடு கலந்த இந்திய அரசை அமைத்து இராணுவத்தை கட்டமைத்தார். அந்த இந்திய தேசிய இராணுவத்திலே INAவிலே தமிழர்களுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்குது. மற்ற மாநிலத்தவர்களை விட தமிழர்களுடைய மேற்கு வங்கம் மற்றும் தமிழர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் பார்த்த, நீங்கள் தேடி கண்டறிந்த தமிழர்களுடைய பங்களிப்பு இந்திய தேசிய இராணுவத்தில் INAவில் அது குறித்து.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. காரணம், அகிம்சா வழி போராட்டம் ஒரு பெரிய அளவுக்கு இருந்த போராட்டம் தான். காந்தியடிகள் ஒரு மகத்தான தலைவராக மதிக்கப்பட்ட இடம்தான் தமிழகம் என்பதிலே இரண்டு கருத்துக்கிடமில்லை. ஏன்னா ஆ. ராமசாமி அவர்கள் எழுதிய தமிழகத்தில் காந்திஜி என்ற புத்தகம் இருக்கிறதே, ஒரு 1000 பக்கம் கொண்ட புத்தகம். அதை படித்தாலே போதும், தமிழ்நாட்டிலே அவருக்கு வேரூன்றி இருக்கிற அகிம்சா வழி போராட்டத்திற்கு ஒரு தனி பங்களிப்பு இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான அம்சம் இந்த இடத்திலே கோடிட்டு காட்டப்பட வேண்டும்.
சுவாமி விவேகானந்தருக்கு தனித்த ஒரு பங்களிப்பு அல்லது ஒரு வலிமையான ஒரு ஆதரவு தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது என்பதிலே சந்தேகம் இல்லை. அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு இனம் தெரியாத பற்று, அது எப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுல ஒரு வலிமையான முறையிலே அவர் வேரூன்றி இருக்கிறார். அதுக்கு இதெல்லாம் ஆராய்ச்சியை செய்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நூற்றுக்கணக்கான நல்ல வேளை அவர்கள 2-3 பேர் தான் உயிரோடு இருக்கிறார்கள். நான் போய் சந்திச்ச ஆட்கள்ல தியாகி ஆகி மாயாண்டி பாரதி மட்டும் நான் 20-25 முறை போய் நான் மதுரையில போய் சந்திச்சிருப்போம். அந்த மாதிரி பல தியாகிகளை சந்திச்சு சந்திச்சு கேட்க கேட்க ஒரு சின்ன நூலிலை மாதிரி ஒரு சின்ன சம்பவம் நமக்கு கிடைக்கும். அதை பிடித்துக் கொண்டு அடுத்தவரை போய் சந்திக்க வேண்டும், அதை பிடித்துக் கொண்டு அடுத்தவரை போய் சந்திக்க வேண்டும். இப்படி சந்தித்து பார்த்தால்தான் அகிம்சா வழி போராட்டமாக இருந்தால் என்ன, ஆயுத வழி போராட்டமாக இருந்தால் என்ன, அல்லது எழுத்துப்பூர்வமான போராட்டமாக இருந்தால் என்ன, நாடகத்தின் மூலமாக நடைபெற்ற எழுச்சியாக இருந்தால் என்ன, அந்த விடுதலை வேள்வியில் தமிழகம் என்பதை ஒரு கலைக்களஞ்சியம் மாதிரி, ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அது உருவாக்கினோம். எல்லா அம்சங்களையும் கொண்டதாக, நடுநிலையில இருந்து பொதுத்தன்மையோடு எழுதப்பட்டதாக கொண்டு வந்தோம். அப்பதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய பெண் படை தளபதியாக இருந்த நம்முடைய கேப்டன் லட்சுமி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினோம். என்ன ஆச்சரியம்னா, நீங்க இப்பதான் சொன்னீங்க வரலாற்றை பற்றி. முக்கியமான ஒரு 4-5 ஆளுமைகள், நான் சொல்றது 25, 28, 30 வருஷம் ஆகி போச்சு. அப்ப போய் ஒவ்வொரு முக்கியமான சில ஆளுமைகளிடம் கேட்டபோது அவர் இறந்து பல வருடங்கள் ஆயிற்று என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு மைத்திரி சிவராமன் என்று சொல்லக்கூடிய அந்த மாதர் சங்க தலைவி அவரது வீட்டுக்கே சென்று சென்னையிலே பேசிக் கொண்டிருந்த போதுதான் அவர் கான்பூரில் இருக்கிறார் என்றும், அவர் லேண்ட்லைன் நம்பர் ஒன்று இருக்கிறது என்றும், என்னிடத்திலே அவரிடத்தில் பேசி ரொம்ப நாள் ஆகிவிட்டது என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு சின்ன நூலிலே தான். நான் வந்து வேற விஷயமா போனோம். அந்த விடுதலை போராட்டத்தில் வேறொரு விஷயமா பேசுவதற்காக அவரிடத்திலே சென்ற போது பேச்சுவாக்கிலே அவர் சொன்னது. உடனடியாக நான் ஈரோட்டுக்கு வந்த பிறகு அந்த லேண்ட்லைன் நம்பரை தொடர்பு கொண்டு அந்த கேப்டன் லட்சுமி அவரிடத்துல, அவர் போன் எடுக்கவில்லை, யாரோ ஹிந்தியிலே பேசினார்கள். 4-5 நாட்கள் மறுபடியும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து கேப்டன் லட்சுமி அவரிடத்திலே பேசினேன். பேசின போது அதுக்கப்புறம் ரொம்ப மெய் சிலிர்த்து போய்விட்டேன். ஏனென்றால் அவரை பற்றி நிறைய படித்திருக்கிறோம். பேசுகிற போது ஏதோ நேதாஜியிடம் நேரடியாக பேசுவது போன்ற ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. அதுக்கு பிறகு நான் உங்களிடம் வந்து நேரடியாக பேச வேண்டும் என்று சொன்னோம். எதற்காக என்று கேட்டார். இல்ல, இந்திய தேசிய இராணுவத்துடைய வரலாற்றையும் உங்களுடைய நேரடி வரலாற்றையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இதுக்காக இளைஞனாக இருக்கிற நீ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, பணம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது என்றெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு, நீ வேணா பொறுத்து ஒரு 10 நாள்ல உங்களுக்கு எழுதி அனுப்புகிறேன் என்று சொன்னார். இல்லை இல்லை, எழுதி அனுப்பினால் போதாது, நான் உங்கள் நேரடியாக வந்து சந்திக்க வேண்டும் என்று கேட்டு,
அம்மா, ஐஎன்ஏ தமிழ் இடம்பெற்றிருந்த நர்னு ஒரு நான்
அதனால நாம் நேரடியாக போய் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கப்புறம் நேராக கான்பூர் போய் அவரோடு இருந்து அவரோடு உரையாடி அவரிடத்திலிருந்து ஏராளமான ஆவணங்கள், ஒரு பெரிய சாக்குப்பை நிறைய அவருடைய ஆவணங்கள் எல்லாம் எடுத்து வந்து, அதுக்கு பிறகுதான் கேப்டன் லட்சுமி அவர்களை பற்றி ராஜம் கிருஷ்ணன் அவர்களிடத்திலே இந்த ஆவணங்களை கொடுத்து விடுதலை வேள்வியில் தமிழகம் என்ற நூலில் உயிரோடு இருப்பவரை பற்றி ஒருவரை பற்றி, அந்த காலத்துல உயிரோடு இருந்தார், ஒருவரை பற்றி அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற கட்டுரை என்றால் அது கேப்டன் லட்சுமி பற்றி மட்டும்தான். அப்படி பங்களிப்பு ராணி ஜான்சி ரெஜிமெண்ட் என்று சொல்லக்கூடிய தனி ரெஜிமெண்ட், இந்திய தேசிய ராணுவத்தில் நேதாஜியின் தலைமையிலே ஏற்படுத்தப்பட்ட ரெஜிமெண்டில் தனி ரெஜிமெண்ட் ராணி ஜான்சி ரெஜிமெண்ட். அந்த ராணி ஜான்சி ரெஜிமெண்ட்டுக்கு சிங்கப்பூரில் உருவாக்கப்பட்ட அந்த ரெஜிமெண்ட்டுக்கு தளபதியாக நேதாஜியால் நியமிக்கப்பட்டவர் தான் ஒரு தமிழ் பெண், கேப்டன் லக்ஷ்மி சேகல் என்பது அவரது பெயர். அவர் பிற்காலத்திலே இந்திய தேசிய இராணுவத்தினுடைய தலைவர்கள் ஒருவராக இருந்த ஷேகல் என்ற பஞ்சாபியரை திருமணம் செய்து கொண்டார். கான்பூர்லேயே போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. அதனால் அவர் தமிழ்நாட்டில் இல்லை. ஆகவே அவர் வரலாறு அவ்வளவு பதிவாகவில்லை. அதற்கு பிறகு பேசு மணி அவர்கள் கூட அதை நம்முடைய கேப்டன் லட்சுமணனுடைய வரலாற்றையும் இந்திய தேசிய இராணுவத்தினுடைய பல வரலாற்று பக்கங்களையும் நாம் வெளியிட்ட பிறகு, அது தமிழர்களுடைய பங்கு, அதெல்லாம் வெளியிட்ட பிறகு பேசு மணி அவர்கள் தமிழுக்கு புதிய வரவு என்று வரவேற்று எழுதியிருந்தார்கள். அதுபோல நம்ம எத்தனையோ பேர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய தலைமையிலே இயங்கியவர்கள் கொஞ்சம் பேர் அல்ல. ராமு தேவர் என்ற 18 வயது இளைஞர் இதே சென்னையிலே தூக்கிலிடப்பட்டாரே இல்லையா? சென்னையில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையிலே தூக்கிலிடப்பட்டார் ராமு தேவர், 18 வயது. தூக்கிலிடப்பட்ட செய்தி கூட வீட்டில் தெரியாது, பின்னர் தான் இப்ப ஆய்விலே தெரிய வந்திருக்கிறது. இது போன்ற இந்திய தேசிய இராணுவத்தினுடைய அந்த INA பங்களிப்பு மகத்தானதாக இருந்திருக்கு. இன்னும் பதிவிடப்படாத வரலாறு, இன்னும் ஏராளமான வரலாறு இருக்கிறது INA வரலாறு.
நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மிக சுருக்கமாக இப்போ உங்களுடைய இந்த ரெண்டு தொகுப்பு, விடுதலை வேள்வி தமிழகம் ரெண்டு தொகுப்பு ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் மொழிபெயர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசும் நடவடிக்கை எடுத்திருக்கு. அது எந்த அளவு இருக்குது? இந்த தமிழர்களுடைய விடுதலை வேள்வியினுடைய இந்த தியாகமும் வரலாறும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும், நினைவு கூற வேண்டும்னா என்ன செய்யணும் சுருக்கமாக?
இந்திய விடுதலை போராட்டத்தின் தமிழர்கள் பங்கை முழுமையாக ஆவணப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் விடுதலை வேள்வியில் தமிழகம் என்ற எமது நூல் 25 ஆண்டுகளுக்கு முன்பே 2 பாகங்களாக வெளிவந்தது. மூன்றாவது பாகம் இப்ப தயார் நிலையில இருக்கிறது. இன்னும் ஒரு 5-6 மாதங்களில் மூன்றாவது பாகம் வெளியாகும். மூன்றும் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் மொழிபெயர்க்கும் பணி. முதல் 2 பாகங்கள் மொழிபெயர்த்தாகிவிட்டது. இப்ப தமிழ்நாடு அரசே ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் கொண்டு வருவதற்கான அவர்கள் அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். மூன்றாவது பாகம் வந்த பிறகு அதையும் மொழிபெயர்ப்பு கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு சுதந்திர சுடர்கள் என்ற ஒரு புத்தகத்தை விகடன் கொண்டு வந்தார்கள். அந்த விடுதலை வேள்வி தமிழகத்துக்கு பிறகு அது என்னவென்றால், ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் நிகழ்த்திய மாதம் ஒரு சொற்பொழிவு, 15 சொற்பொழிவுகள், நேதாஜியை பற்றி ஒரு மாதமும், பகத்சிங்கை பற்றி ஒரு மாதம், வஉசி பற்றி ஒரு மாதம், சுப்பிரமணிய என்று 15 சொற்பொழிவுகளை சேர்த்து சுதந்திர சுடர்கள் என்ற நூலை விகடன் கொண்டு வந்தார்கள். இப்போதுதான் தினசரி ஒரு கட்டுரையாக எழுதி வந்த 175 கட்டுரையோடு சேர்த்து இன்னொரு 25 கட்டுரையும் சேர்த்து நம்முடைய தமிழக தியாக தீபங்கள் என்ற நூல் இப்போது வெளிவர இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை கேட்டதால் சொல்கிறேன், இப்போ விடுதலை போராட்ட வரலாறு மட்டுமல்ல, அந்த விடுதலை போராட்ட வரலாற்றை எல்லா கோணங்களிலும், இது சார்பு தன்மை இதுக்கு தேவையில்லை, அரசியல் சார்போ சாதி சார்போ மத சார்போ, வரலாறை வரலாறாக பதிவு செய்யணும், வளைக்காமல் நெளிக்காமல் பதிவு செய்ய வேண்டும், அது உண்மையை உண்மையாக பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யப்பட்ட வரலாறு அடுத்த தலைமுறைக்கு செல்லும் என்றால் Study the past and work for the future என்று சொல்லுவார்கள். கடந்த கால இந்தியாவை படிப்போம், எதிர்கால இந்தியாவை படைப்போம் என்று சொல்லுவார்கள். அப்ப கடந்த கால இந்தியாவை படித்தால்தான் எதிர்கால இந்தியாவை படைப்பதற்கான முறையிலே அவர்கள் புதிதாக சபதம் ஏற்க முடியும்.
நன்றி
அந்த இளைஞர்கள் அல்லது மாணவர்கள் எதிர்கால இந்தியாவை படைக்க வேண்டும் என்றால் கடந்த கால இந்தியாவை சரியான கோணத்திலே படிக்க வேண்டும். அது எல்லா மதங்களை சார்ந்தவர்களும், எல்லா சாதியை சேர்ந்தவர்களும், எல்லா பகுதியை சார்ந்தவர்களும், எல்லா வயதை சார்ந்தவர்களும், ஆண் பெண் என்ற பாலின வித்தியாசம் இல்லாமல் செய்திருக்கின்றார்.
நன்றி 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 நன்றி. இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு தமிழர்களுடைய பங்களிப்பு என்பது வெளியில் தெரியாத பலருடைய பங்களிப்பு, பெயர்கள் ஊர்கள் தெரியாத பலருடைய பங்களிப்பும் இருந்திருக்கிறது. அவர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் அளவிடத்தக்க அதற்கு மிக்கதாக இருக்கிறது. அப்படி ஒரு வரலாற்றை, கடந்த கால வரலாற்றை இந்த தலைமுறை நாளைய தலைமுறையும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும், வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும், அதற்கான முனைப்பும் வேண்டும் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இணைப்பில் வந்து எங்களோடு இந்த நேரலையிலே உங்களுடைய இதற்கான ஆவணத்திற்காக நீங்கள் தேடி சென்ற பயணம், விடுதலை வேள்வியில் தமிழர்களுடைய பங்களிப்பு என்றெல்லாம் விரிவாக சொன்னீங்க திரு ஸ்டாலின் குணசேகரன். நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு பொருள் புதிது பகுதியில் சந்திப்போம்.